பத்திரிகை தொலைக்காட்சி சமூக ஊடக ஊடகத்தை சார்ந்திருக்கிற நண்பர்களின் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் உணர்வோடு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் நாங்கள் யார் என்பதை முதலிலே நான் தெரிவிக்க ஆசைப்படுகிறேன் நாங்கள் எல்லாம் தமிழகத்தின் பலவேறு பகுதிகளிலே இருக்கிறவர்கள் குறிப்பாக தலித் கிறிஸ்தவர்களுடைய வாழ்வுரிமைக்காக குரல் கொடுப்பவர்கள் நிலைகளிலே நாங்கள் பலவேறு முயற்சிகளை எடுத்திருக்கிறோம் நீங்கள் எல்லாரும் அதை அறிந்திருப்பீர்கள் இப்பொழுது நாங்கள் இயக்கங்கள் திருச்சபைகள் என்று ஒன்று சேர்ந்து ரோமன் கத்தோலிக்க திருச்சபை தென்னிந்திய திருச்சபை திருச்சொைகள் அதே போல பெந்தகோஸ்தே திருச்சபைகள் நாங்கள் எல்லாருமாக சேர்ந்து ஒரு அமைப்பாக அனைத்து தலித் கிறிஸ்தவர்கள் சமூக நீதி கூட்டமைப்பு என்கிற நிலையில நாங்கள் ஒன்று சேர்ந்து எங்களுடைய உரிமைகளுக்காக இந்த நாட்டிலே நாங்கள் பெற வேண்டிய அனைத்து உரிமைகளுக்காகவும் குரல் கொடுக்க ஒன்று சேர்ந்து வென்றெடுப்பதில பத்திரிகையாளர்களாகிய உங்களுடைய பங்கு மிக அதிகம் ஆகவே உங்களை நாங்கள் தொடர்பு கொள்ள வேண்டும் எங்களுடைய நிலையை எங்களுடைய வழியை எங்கள் வேதனையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாங்கள் வந்திருக்கிறோம் என்ன

பட்டில் பிற்படுத்தப்பட்டோ இனத்தவரின் இடஒதுக்கீட்டில் ஒதுக்கீடு நாலு புள்ளி ஆறு சதவீதம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் முக்கிய நோக்கம் அதிலும் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி தமிழக முதல்வருக்கு நாங்கள் மனு அனுப்பியிருக்கிறோம் அவரை விரைவில் சந்திக்கவும் இருக்கிறோம் அதனோடு இந்த கோரிக்கையை வலியுறுத்த தமிழ்நாடு முழுவதும் அனைத்து திருச்சபைகளை சேர்ந்த தலித் கிறிஸ்தவர்கள் கையெழுத்து பிரச்சாரத்தை துவங்கி என்பதையும் நாங்கள் தெரிவிக்கிறோம் ஆகிய தமிழ்நாட்டில் தலிஸ்கிருஷர்களுக்கு தீர்ப்படுத்தப்பட்டோர் வகுப்பினருக்கான இடமும் கீட்டில் நாலு புள்ளி ஆறு சதவீதம் உள்ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் இதற்கு காரணம் இருக்கிறது பதினொன்னு கணக்கெடுப்படி மக்கள் தொகை கணக்கெடுப்புப்படி தமிழ்நாட்டில் இருக்கின்றார்கள் அதில் தலித் கிறிஸ்தவர்கள் மிக பெரும்பான்மையாக எழுபத்தி ஐந்து சதவீதம் கிறிஸ்தவத்தில் தலித் கிறிஸ்தவர் என்பதால் தலித் கிறிஸ்தவர்கள் கட்டாயமாக நாலு புள்ளி ஆறு சதவீதம் தமிழ்நாட்டிலே இருக்கிறார்கள் இது கணக்கெடுப்பு படி ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்புக்கு பிறகு அரசாங்கம் மக்கள் தொகை கணக்கெடுக்கவில்லை இந்த கடந்த பதினாலு ஆண்டுகளாக எடுக்கவில்லை ஆக இந்த பதினாலு ஆண்டுகளில் தலித் திருச்சவர்கள் மிக அதிகமாக கண்டிப்பாக இருப்பார்கள் தமிழ்நாட்டில் தலித் திருச்சவர்கள் பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் இருக்கிறார்கள் முதலிலேயே அவர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் ஆனால் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரிலே கிறிஸ்துவ பிற்படுத்தப்பட்டோர் இருக்கிறார்கள் மற்றும் பொது சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டோர் இருக்கிறார்கள் அவர்களோடு தலிஸ் கிறிஸ்தவர்கள் பட்டியல் சிலிருந்து கிறிஸ்துவ மதத்திற்கு மாறியதால் அவர்கள் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர்களே மிக பின்தங்கி இருக்கிறார்கள் இந்த பலன் அவர்களுக்கு அடையவில்லை அதுதான் இன்று நாம் இந்த அவசியம் என்று நாங்கள் அதை தமிழக அரசு கூறி இந்த ஒதுக்கீடை கேட்கின்றோம் கடந்த காலங்களிலே மத்திய அரசு மாநில அரசுகள் நியமித்த பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்க வகுப்பினருக்கான ஆணையங்கள் அதாவது பி சி கமிஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த தலித் கிறிஸ்தவர்கள் தலித் கிறிஸ்தவர்கள் என்பது பட்டியலிருந்து கிறிஸ்துவ மதத்தை தழுவிய மக்கள் அதாவது தலித் கிறிஸ்டின்ஸ் ஆர் த பீப்புள் கன்வெர்ட் கிறிஸ்டியானிட்டி அண்ட் ஆஃப் ஷெட்யூல்ட் காஸ்ட் ஆரிஜின் இதுதான் அந்த தலித் கிறிஸ்தவர்கள் இவர்கள் வந்து இவர்கள் மிகவும் பின்தங்கி இருக்கிறார்கள் பிசி பட்டியலிலே பிசி இனத்திலேயே ஆகவே அவர்களுக்கு இந்த உள் ஒன்றிய இந்த ஆணையங்கள் டிசி கமிஷன்ஸ் கமிஷன் எல்லாமே இந்த தலித் கிறிஸ்தவர்கள் இந்த பட்டியலிருந்து மதம் மாறியதால் பிற்படுத்தப்பட்ட மக்களிலேயே மிக பெருந்தங்கி இருக்கார்கள் என்பதை குறிப்பாக அந்த ஆணைகள் சொல்லியிருக்கின்றன அது ஒரு முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் ஆகவே தான் இந்த அடிப்படையில் இந்த தலித் கிறிஸ்தவர்களுக்கு நாலு புள்ளி ஆறு உள் ஒதுக்கீடு கேட்டுக் கொண்டிருக்கிறோம் இந்த கோரிக்கையை வலியுறுத்த தமிழ்நாடு முழுவதும் அனைத்து திருச்சபைகளும் அனைத்து திருச்சபைகள் என்று கொள்ளும் போது கத்தோலிக்க திருச்சபை தென்னிந்திய திருச்சபை லூத்ரன் திருச்சபை பெந்தகோஸ்தே சபை சுயாதீன திருச்சபை மற்றும் அனைத்து திருச்சபை பிரிவுகளில் சேர்ந்த தலித் கிறிஸ்தவர்கள் தமிழ்நாடு முழுவதும் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி கையெழுத்து பிரச்சாரம் தொடங்கியிருக்கிறார் சிக்னேச்சர் கேம் இப்போ முதல் வருகை தமிழக முதல்வரை நாங்கள் விரைவில் சந்தித்து இந்த கோரிக்கையை வலியுறுத்தியிருக்கிறோம் மேலும் நாங்கள் மற்ற கட்சி தலைவர்கள் இந்த சமூக நீதிக்காக குரல் கொடுக்கும் கட்சி தலைவர்கள் கோரிக்கைக்காக ஆதரவு திரட்டி வருகிறோம் அவர்களும் ஆறுதல் தெரிவித்திருக்கிறார்கள் சட்டமன்றம் இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாலே இந்த தமிழக அரசு இந்த தலித் சிஸ்துவின் நாலு புள்ளி ஆறு உள்ஒதுக்கீடு கோரிக்கையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று தலிஷ் கிசோஸ் எதிர்பார்த்து பேசுகிறார்